இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. வாழ்க்கை துணை மிகவும் முக்கியம். ஒரு பெண்ணிற்கு வாழ்வில் வாழ்க்கை துணை மட்டும் சரியாக அமையாவிடில் அவள் வாழ்வு நரகமே. வீட்டின் செல்ல பிள்ளையாய், தந்தையின் தாயாய், ராணியாய் வளர்க்கப்பட்டு மதிப்பறியாதவனின் கைகளில் கொடுக்கப்பட்டு சகல துன்பங்களையும் கடந்து எட்டி பார்க்கையில்தான் புரிகிறது அவள் நின்று கொண்டிருப்பது நடுக்கடல் என்று. தந்தையோ சீராட்டி வளர்த்த மகளை அவ்வாறு காண முடியாமல் அவ்வேதனையிலேயே அவர் மனம் மரணித்து விடுகிறது. சுற்றி பார்க்கையில் அங்கே எவரும் இருப்பதில்லை. சொந்த பந்தங்களும் கூட தொடவே முடியாத தொலைதூரத்தில் நிற்பார்கள். வாட்டி வதைக்கும் வாழ்க்கை வாழவே கூடாது என்ற தீர்மானத்திற்கு அவளை தள்ளிவிடுகிறது. தனியாக நீந்தவும் தெம்பில்லாமல் கை கொடுத்து உதவிய கைகளை நம்பி மீண்டும் மீண்டும் நிற்கிறது இந்த பெண்ணின் அவல நிலை. அவள் மட்டுமா என்றால் அவள் மரணித்திருப்பாள். அவளுடைய குழந்தைகள் இருக்கிறதே, அவர்களுக்காக இந்த கடலை நீந்த அவள் முயற்சிக்கிறாள். ஆனால் அவள் கண்ணுக்கு எட்டிய தூரம் கடப்பதற்கான எந்த சாத்தியக்கூறும் இருப்பதில்லை. அழுதிடவும் பிடிக்காமல், அடுத்தவரை அணுகிடவும் விரும்பாமல், சிரித்திடவும் முடியாமல் உயிரிருந்தும் சிலையாய் வாழும் நிலை இந்த பெண்களுக்குத்தான் வாய்க்கிறது. ஆசைகளும் கனவுகளும் அவளுடைய ஏக்கங்களும் அவளுடன் புதைக்கப்படும். கடைசியில் இது யாருக்கும் தெரியாமலேயே போய்விடுகிறது. மனமிருக்கும் மனிதர்கள் தன்னுடன் இருக்கும் பெண்ணை புரிந்து கொள்ள வேண்டும். அவளுக்கு கொஞ்சம் மனம் இருக்கிறது, வலிக்கும் உணர்வு நரம்புகள் பொருத்தப்பட்டிருக்கிறது. அவளுக்கும் கூட வலிக்க தெரிகிறது, அவளுக்கும் அழுகை வருகிறது. அவர் சிந்துகின்ற கண்ணீருக்கும் கூட காரணம் உண்டென்பதை ஆண் அறிந்து கொள்ள வேண்டும். எங்கேயோ எவர் பின்னோ நிம்மதியில்லாமல் பெரும் பாரத்தோடு ஓடிக்கொண்டிருப்பதற்கு பெயர்தான் நேசம் என்று சொன்னால் அதை நீங்கள் நம்பாதீர்கள். நேசம் என்பது அலைந்து திரிந்து சோர்ந்து போய் திரும்பும் குருவிக்கு கண்ணில் தெரியும் தன் கூடு போன்றது. அப்பாடா, என் இடம் வந்துவிட்டது என்று நிம்மதி கொள்வது அதுதான் நேசம். அது தன் வாழ்க்கை துணையிடமிருந்து ஒரு பெண்ணுக்கு கிடைக்கும் போது இதைவிட சொர்க்கம் உண்டா? இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், ஆயிரத்தி எட்டு தடவை சொன்னாலும் உனக்கு புரியாதா என்பதற்கும், நான் சொல்லவே இல்லை உனக்கு எப்படி புரிஞ்சது என்பதற்கும் இடையே உள்ள வேறுபாடுதான் இந்த உறவின் தன்மையை தீர்மானிக்கிறது என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.